எப்படி கண்டுபிடிச்சிங்க?
ஃபோன்.
விஷயம் தெரிஞ்ச உடனே ரொம்ப வருத்தப்பட்டீங்களோ?
எதுக்காக நீ இப்படி பண்ண? இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு நல்லவன், நல்லா படித்தவன். நீ இப்படி பண்ணன்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க.
எல்லாருக்கும் வெளியே சொல்ல முடியாத ஒரு மறுபக்கம் இருக்கும். அதில் நான் ஒன்றும் விதிவிலக்கில்லையே.
நீ செஞ்ச தப்பை நியாயப்படுத்த எல்லாரும் தப்பானவங்கன்னு சொல்லாத.
இங்கே கற்றுக் கொடுக்கப்பட்ட அறிவு தப்பை தடுக்க இல்லை, தப்பை தப்பே இல்லாமல் பண்ண. அதை சரியாக பண்ணுறவன் நல்லவனாகிறான், சந்தர்ப்பத்தை கோட்டை விட்டவன் கெட்டவனாகிறான்.
சந்தர்ப்பமா?
எல்லாருக்கும் அமையிறது தானே.
சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீ செஞ்சது சரின்னு சொல்ல வரியா?
சந்தர்ப்பம் எனக்கும் அப்படி ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சது. அன்னைக்கு ராத்திரி மழை மட்டும் பெய்யாமல் இருந்திருந்தா, நான் ஒதுங்க பழைய பஸ் ஸ்டாப் இல்லாமல் இருந்திருந்தா, இடி மின்னல் சத்தத்தில் அந்த பஸ் ஸ்டாப் பின்னாடியிலிருந்து அவள் ஐயோன்னு சொல்லாமல் இருந்திருந்தா நான் அவளை பார்த்துருக்க மாட்டேன்.
ஐயோ,
ஈரக்கத்தை அடித்து உஷ்ணத்தை ஏற்றி என்ன அவள் பக்கம் கொண்டு போச்சு. அவள் ஓடி ஒளிஞ்சா, அவளை பிடிச்சேன். அவள் கண்ணில் தெரிஞ்ச பயம்தான் எனக்கு தைரியத்தை கொடுத்துச்சு.
ப்ளீஸ் ப்ளீஸ் வேண்டாம், என்ன விட்டுரு அப்பா.
அவள் யார், என்ன, எங்கிருந்து வந்தா, எதுவுமே எனக்கு தெரியாது. சந்தர்ப்பம் அமைஞ்சது. அடுத்து உங்கள் தான். செக்மேட். நீங்கள் தோத்துட்டீங்க.
புள்ளைய சரியா வளர்க்காத ஒரு அப்பாவா நான் தோத்துட்டேன். ஆனால் சமுதாயத்தில் ஒரு நல்ல மனுஷனா நான் தோக்க மாட்டேன்.
உன் லாஸ்ட் கேம் டேட்.